வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஃப்ரீபுக் கண்டவுனில் லவ் பென் என்ற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். இந்த லவ் பென் என்ற இடத்துக்கு என்னத்துக்கு வந்திருக்கிறேன்டா, அடிக்கடி இந்த இடத்துக்கு வாரேன் நான், பிள்ளைகளோட விளையாடுறதுக்கு ஃபன் பார்க்கின்ற ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறேன் நான். பிள்ளைகளை விளையாட கூட்டிட்டு வாரேன். அவங்களுக்கு நல்ல விருப்பமான ஒரு இடம். நிறைய விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது. நல்லா துள்ளி துள்ளி குதிச்சு குதிச்சு விளையாடலாம். பிள்ளைகளை விட நான் தான் கூட எக்ஸைட் ஆகிறேன். உள்ள என்னென்ன விளையாட்டு இருக்குது, எப்படி எப்படி எல்லாம் விளையாட்டு இருக்குது, பெரியாக்கள் விளையாடலாமோ இல்லை சின்னாக்கள் மட்டுமோ என்ன மாதிரின்றதை வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது எனக்கு இன்னும் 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 ஊக்கமாக இருக்கும். இது வந்து ஒரு ஆளுக்கு 18 ஃப்ராங்கோ 16 ஃப்ராங்கோ தெரியலை எனக்கு. உள்ளே போய் எவ்வளோ என்ன மாதிரி என்று சொல்லி பே பண்ணிட்டு உள்ளே போய் விளையாட போவோம். இந்த சின்னாக்கள் உள்ளே ஓடிட்டாங்க. உள்ளே போய் வாங்க பார்ப்போம். பயமே இல்லை, பயமே இல்லை. வீடியோல வாரேலா? விளையாடலையா? கவனம், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. இந்த தங்கச்சி போகட்டும். போங்க போங்க. அப்பா. எங்க பிருத்திவி? வாங்க ஏறுவோம். ஹலோ. ஹலோ. அம்மா. அம்மே. அம்மே. எனக்கு பயமா இருக்கு.
கண்ணா, இதுக்கு மேல போக பயமா இருக்கு எனக்கு. அப்பா. எனக்கு எல்லாம் புத்தாம்புது டவுசர் ரெண்டை தான் போட்டு. வாங்க, அதுல போயிட்டு வருவோம். விடுறாங்க. இப்ப மேல போறேன் சறுக்கிறதுக்கு. இது கடும் ஆபத்தான ஒரு பாதை. ஐயோ, உயரத்துல இருந்து சறுக்கு சரியான பயம் எனக்கு. ஆனா இந்த பிள்ளைகளுக்காக போறேன். ஆ யா, எங்க பிருத்திவி? எங்கடா பிருத்திவி? போங்க, சறுக்குங்க. எனக்கு பயமா இருக்கு, சத்தியமா பயமா இருக்கு. எனக்காக வெயிட்டிங் பின்னால பிள்ளைகள். அம்மா. சும்மா. Komm. Spielen. பயமா இருக்குதுடா. இந்த படியால பிடிச்சு தள்ள பாக்குறானு என்ன. அக்கா வாங்க. ஆகவே எங்க? அது வரட்டும், ரெண்டு பேரும் பார். அண்டைக்கு நல்லா இருந்துச்சு, இன்றைக்கு பயமா இருக்குது. எனக்கு அம்மா. மச்சான், மச்சான், மச்சான். அம்மா, என்ன கொல்லுறாங்களப்பா. அம்மா.
வில்லி, வா, அன்றைக்கு வா. அம்மா, மக்களே, என்னுடைய குழந்தைகளுக்காக அந்த வாகனங்கள் ஓடுறதுக்கு காசு மாத்துறதுக்கு வந்தேன் நான். அதில் வந்து 1 ஃப்ராங்க், 2 ஃப்ராங்க், 10 ஃப்ராங்குகள் மட்டும்தான் மாற்றலாம். அதனால் மாற்றுவோம். லே எல்லாம் இருக்குது. மக்களை, இந்த இருக்கிற மீனை பார்க்கத்தான் வார மக்கள். இப்போ ஆவன்ற மீமிக்கு போவோம் போவோம்னு சொல்லி இதுக்கு வாரது. ஆனா கடைசியில பாருங்க, அழுது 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 எல்லாத்துக்கும் நான் தான் வர வேணும். இதுக்குள்ள போய் நிறைய லோடு கூடினதால நானும் போனா பிள்ளைகள் பேசுவாங்க, அதுக்காக போகட்டும் பார்த்து கொண்டிருக்கிறேன் நான். இல்லைன்னா அடுத்த விளையாட்டுக்கு போவாங்க. இவன் வர்றான் இல்லை. ஆவி வந்துட்டான். வாங்க போ, அங்க போமாங்க, வாங்க. கார் விளையாடுவோம், கார் விளையாடுவோம், வாங்க. வாங்க நீங்களும் பின்னால. இப்ப வந்து கொயின்ஸை போட்டு கார் ஓட போறாங்களாம். எப்படி ஓடுறாங்க தனியன்னு பார்ப்போம். இவ்வளோ காலம் வந்து நான் அவங்களோட நான் தான் ஓடுறேன். நான் இப்ப எப்படி ஓடுறாங்கன்னு பார்ப்போம். இங்க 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 இங்க. ஓகே, இந்தாங்க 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 பிருத்வி. காலால மிதிங்கோ, அது ஸ்டார்ட் ஆயிட்டு. அப்படித்தான். ஓகே. காலால மிதிங்க, அதால போங்க. இப்ப இதால வருவாங்க பாருங்க. அளவா அதுக்கேத்த மாதிரி ஓடி பழகிட்டாங்க. பாப்போம், அதால வராங்க. இப்ப இதை கண்டு கார் வாங்கி கேட்கறது தெரியல இப்ப உங்கள்ட்ட. ஹலோ ஹவி.
ஹலோ பிருத்வி. ஆக்களை காணல, எங்க காசு முடிஞ்சதோ தெரியல. என்னடா ஸ்டக் ஆயிட்டு. Wait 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 wait. Okay, ஏறுங்க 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 கரியா. ஓகே, இங்க வந்தா மக்களே இதை எடுக்காம விடுறல. Thank you. எதை எடுப்போம்? பென்குயின். ஓ கடவுளே கடவுளே, இன்னொண்டா. One more chance please. கீழே விழுந்துட்டு ஒன்று தான் போட்டேன். ஓகே, இப்ப Lady bug. One more chance. Thank you thank you மட்டும் நல்லா சொல்றேன், தாரங்கள் இல்லையப்பா. சத்திரம் வருது.
இந்த டெக்கரேஷன் என்னன்னு பாத்தீங்களான்னு சொன்னா, இந்த பண்பாக்குல வந்து பர்த்டேகள் சின்னாங்களுக்கு செலிப்ரேட் பண்றதா இருந்தா நாங்கள் சொன்னோம்னு சொன்னா அவங்க இதை டெக்கரேட் பண்ணி தருவாங்க. நாங்கள் எங்களுடைய குழந்தைகளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் காசை கட்டி கூட்டிட்டு வந்து இதில் வச்சு அவங்களுக்கு சாப்பாடு, சிப்ஸல், பீட்சா, பர்கர் அப்படி ஏதாவது வாங்கி ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்காக டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நாங்களும் அடுத்தடுத்த வருடங்களில் எங்களோட குழந்தைகளோட பர்த்டேல இப்படியான இடங்களை கொண்டாடுவோம் சந்தோஷமா. என்ன டிராக்டர் ஓடி வாரீங்களோ? நில்லுங்கள, முடியட்டும் முடியட்டும். குண்டு பூசணிக்காய வச்சு இழுக்குது இல்ல அது. கூட்டிட்டு போங்க அவளை. நல்லா காசை மிச்சம் பிடிக்கிறீங்களே. மக்களை நிறைய நேரமா கிட்டத்தட்ட ஒரு 15 ஃப்ராங்க் போட்டு போட்டு ஒன்றுமே தூக்கல்லது. பாவம் அந்த மனுஷி பர்ஸை குலுக்கி குலுக்கி பார்த்து பார்த்து போடுது. குடிபடாத இடத்துலயே போடுது.
ஓகே, சிங்கம் களத்துல இறங்க போகுது இப்ப. அம்மா வரட்டும். என்ன? ஒரு தரம் விளையாடுவோம் அம்மாவோட. One little, oh my God, <laughs> sorry. One little monkey jumping on the bed. One fell off, bumped his head. <laughs> கவனம் சறுக்குமா? கவனமாக வியா. Wow, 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 wow. ஆ? யா. இப்ப நாங்கள் எவரெஸ்ட் சிகரத்தை தொட்ட கணக்கு தான் இதுல. எவரெஸ்ட் சிகரத்துல ஏறி நின்று கொண்டு தொட்டு கொண்டு நிக்கிறோம். இப்ப நாங்கள் இறங்க போறோம். அங்கால வரோம், இங்கால வரோம். ஓகேயா? வாங்க. கவனமா இறங்குங்க. கவனமா இறங்கு. எப்படி இறங்க போறீங்க? தாய், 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 தாய். ஆ? இதுக்குள்ளால வாங்க. இதுக்குள்ளால வாங்க. இப்ப நாங்கள் இந்த வழியால போப்போறோம். அப்பா, பிருத்திவி எங்க? கால் அடிபட்டுட்டு.
இதுக்கு.
அந்த அதுக்குள்ள போயிட்டாள். ஓகே, அவள் வேற. பிருத்திவி, கவனம். ஏறி வாங்க அம்மாட்ட. ஏறி வாங்க. கவனமா வாங்க. அப்பா.
கவனமா வாங்க. ஆ, வாங்க. ஆவி அதால போங்க அப்படியே. ஐயோ, என்னால இயலாது. இருமல் தடுமல் எல்லாத்தோட என்ன பாடா படுத்துற இல்லைங்க. வாங்க வேதியா, வாங்க. ஆ, வாங்க. யா, அவங்க வரட்டும் வெளியில ஃபர்ஸ்ட். நல்ல பெரிய குண்டு பூசணிக்காய் மாதிரி ஒரு அண்டி வாரா. என்ன விட குண்டு பூசணிக்காயாய். No, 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 no. அப்படி துள்ளாதேங்க விட்டு நம்ம இதால போவோம். பயமாக்கி நீங்க நிக்கிறத பார்க்க எனக்கு. மக்களே, பாத்தீங்களோ? அப்படி ஒரு குண்டு அக்கா வருவேன். போங்க. அம்மா. யா குட்டி, என்ன பயமா இருக்கு. போங்க, ஃபாஸ்டா ஃபாஸ்டா போங்க. மக்களே, திரும்பவும் ஒரு குழாய்க்குள்ளால சறுக்க போறேன். என்ன நிலைமையோ தெரியல. உங்க இவ்வளவு வேகமா வராங்களேன்னு. போங்க போங்க. அம்மா ஃபர்ஸ்ட். ஐயோ அம்மா, வாங்க.
வாங்கோ.
யா, தள்ளி நில்லுங்கோ ப்ளீஸ்.
ஓகே.
வாங்கம்மா. ஃபர்ஸ்ட் போய் அம்மா. ஓ, தள்ளி நில்லுங்கோ. ஓ, ஆக எல்லா பிள்ளைகளையும் கொட்டி விட போறேன் கீழே. ஏறுங்கம்மா. ஐயோ, என்னத்தான் கொட்ட போதில்ல தெரியல. ஏறுங்க.
Oh my God. அப்பா. இல்ல, தரமா. அம்மா. அப்பா. வாங்க. அம்மா, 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 அம்மா. ஓ, ஓ, ஓ. அம்மா. அந்த மனுஷன் துள்ளிட்டாரு வந்து. அம்மா. இப்ப குண்டு பூசணிக்காய் ஒன்று உருண்டு வெடிக்க போகுது. ஆமா. ஓய். குண்டு பூசணிக்கா, உன்னை நம்பி வந்தேனடா. பாய்வம்மா, பாய்வம்மா. One, two, three, jump. ஏறுங்க அது மேல.
வாங்க வாங்க வாங்க. நல்ல மொறு மொறு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, மொறு மொறு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, அதுக்கு பட்டர், கெச்சப், ஐஸு, தண்ணி, அவ்வளோதான் மக்களே. அதுக்கு வந்து அந்த காரமாக எடுத்து சாப்பிடலாம். எடுத்து சாப்பிடலாம். போதும். மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்களேன்னு நினைக்கிறேன். உண்மையிலே உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். எனக்கும் பிடிச்சிருந்தது, என்னுடைய குழந்தைகளுக்கும் நல்லாவே பிடிச்சிருந்தது. வீடியோ கடைசியில் முடிக்கிறதுக்கு கூட டைம் இல்லாம போயிட்டு அவ்வளோத்துக்கு டயர்டாகி அவ்வளோ பிள்ளைகள் எல்லாம் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் எல்லாம் சம்பவம் நடந்துட்டு. ஓகே, இது போல் சுவாரஸ்யமான உங்களுக்கு பிடித்தமான காணொளியோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு இன்னும் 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 ஊக்கமாக இருக்கும். பாய்.